ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமனையிலேருந்து களியல் போகக்கூடிய மெயின் ரோட்டில் நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த வீடோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது ஒரு புதிய த்ரீ பிஹெச் லக்ஸரி வீடும் கூட. மொத்தம் ஆறேகால் சென்ட் மனையில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவில் த்ரீ பிஹெச் வீடாக இதை இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு காமன் டாய்லெட் அப்படின்னு கிரவுண்ட் ஃப்ளோரை சிறப்பாகவே அமைச்சிருக்கிறாங்க. False ceiling work, tile work எல்லாமே ஃபினிஷ் பண்ணி நல்ல முறையில் வந்திருக்கிற ஒரு புதிய லக்ஸுரி வீடு தாங்க இது. வீட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. ஆறேகால் சென்ட் மனையில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைஞ்சிருக்கிற இந்த த்ரீ பிஹெச் லக்ஸுரி வீட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. மெயின் ரோட்ல இருந்து சரியாக நடந்தே வந்துடலாங்க இந்த வீட்டுக்கு. த்ரீ பிஹெச் புதிய வீடும் கூட. European closet, shower, wash basin எல்லாமே உங்களுக்கு அட்டாச்சாகவே செட் பண்ணி பெட்ரூம்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல அருமையான இயற்கையோட மையத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பதினாறு அடி ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் லக்ஸுரி ஹவுஸும் கூட இது.